முதுமை வரம். தொலைத்தோம் பிள்ளைகள், குடும்பம், உழைத்தோம், ஓடாய் தேய்ந்தோம். வீடு, வாசல், சொத்து, மகிழ்ந்து எல்லாம் வாங்கினோம் மற்றவர் மகிழ்ச்சிக்காக. இப்பொழுது புரிய வைத்தார்கள் சொந்தங்கள் எது முக்கியம் என்று. எல்லாம் இருக்கிறது. ஆண் முதுமையில் பெண் துணை இல்லாமல், ஆறுதல் சொல்ல கூட ஆள் இல்லாமல் அழுது கொண்டு இருக்கிறான். பெண் தனக்கு துணையாயிருக்கும் துணையை இழந்து, தனக்கு பலமாயிருக்கும் துணையை இழந்து வாடுகின்றாள். பார்த்து பார்த்து சோறு ஊட்டிய பிள்ளைகள் சாப்பிட்டீங்களா கேட்க கூட நேரமில்லை அவர்களுக்கு. அவ்வளவு வேலை என்று அவர்கள் சொல்லும் சாக்கு போக்கு. இறுதியாய் மனம் சொல்லும் உண்மை. நம்மை பாரமாய் பார்க்கும் இவர்களோடு நம் இறுதி காலம் மனவேதனையுடன் மரணமா? வேண்டாம். நண்பர்கள் கூட்டம் ஒன்றிணைந்து ஒரு மகிழ்ச்சி இல்லம் ஆரம்பித்தோம். அனைவருக்கும் நன்றி கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தோம். எல்லோரும் அறுபது வயதை கடந்தவர்கள். மனதளவில் உடலளவில் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தவர்களை மகிழ்ச்சியாய் மாற்ற சிறு முயற்சி. அவர்கள் எதிர்பார்ப்பு, சொல்வதை கேட்க தலை கோதிவிட ஒரு நட்பு, ஆடல் பாடல், விளையாட்டு, சிரிப்பு, கதைகள், நடிப்பு, நேரம் போவது தெரியாது. எங்களால் முடிந்த வேலைகளை அவரவர் பகிர்ந்து கொண்டோம். கோயில்கள், மனதிற்கு பிடித்த இடங்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து சென்றோம். சுற்றுப்பயணம். இப்பொழுது தொலைத்தது எல்லாம் மீட்டு விட்டோம். மீண்டும் ஒரு வாழ்க்கை எங்கள் கொள்கை. முடிந்ததை நினைக்காதே, நாளையை கனவு காணாதே. இன்று உனக்கு தோணுவதை மகிழ்ச்சியாய் வாழ். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காதே. யாரிடமும் ஏமாந்தோமே என்ற குற்ற உணர்ச்சியும் உனக்கு வேண்டாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Amma_ponnu_alaparaigal. வேறொரு கவிதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.